இயக்குனர் ஆனந்த் பால்கி இயக்கத்தில் பிரியா ஆனந்த் தயாரிப்பில் தரன் குமார் இசையில் சரிகமபா மற்றும் கேரட் ஏடி ஒர்க் பிரசன்ஸ் பேய் காதல் படத்தினுடைய ஆடியோ லான்ச் ஈவென்ட் சமீபத்தில் நடந்திருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் ரிலீஸில் நம்ம பாட்டு நம்ம கோரியோகிராஃபி பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மூமெண்ட் அண்ட் நீங்களே பார்த்துருப்பீங்க அண்ட் ஆடியன்ஸ் சைட்லேருந்து தோ இட் ஹேஸ் பீன் ஒன் வீக் ஆஃப் ரிலீஸ் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்துட்ருக்கு இம்பார்ட்டன்ட்லி இந்த பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் எப்படி ஒரு டைலாக் இருக்கும் ஒரே நாள் ராத்திரியில் பாட்டு போட்டு கலக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பட் ஆனால் அது சத்தியமாக கிடையாது நாங்கள் வந்து ஒரு டேரக்டரோட விஷன் இருந்தது இதுக்கு பின்னாடி ஒரு ரொம்ப பெரிய ஒரு டீம் ஒர்க் பண்ணியிருக்காங்க டேரக்டர் அண்ட் தரன் சார் அது ஒரு நம்ம ஒரு பாட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ஒரு குழந்த மாதிரி பார்த்துக்கிட்டாரு தரன் சார் வந்து அண்ட் டேரக்டரோட விஷன் ரொம்ப பயங்கரமாக இருந்தது லைக் அவர் அவர் சில வேலையெல்லாம் பண்ணணுன்னு அவசியமே இல்லை ஸோ எல்லாத்துலேயுமே ஒரு ஈடி பாட்டு இருந்தது அவருக்கு அண்ட் சோனியா மேம் தேங்க்யூ ஸோ மச் நினைக்கவே இல்லை நாங்கள் சும்மா கேட்டதுக்காக ஓகே அப்படின்ட்டாங்க ஷி எலிவேட்டட் த சீன் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அலமதுல்லா நீங்களும் பார்த்து ரெசிப்பிங்கன்னு நினைக்கிறேன் அண்ட் ஸ்ப்ரெட் சம் லவ் தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச் பேய் காதல் இது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் ஆனந்த் கால் பண்ணும்போது ஐ வாஸ் இன் சண்டிகர் அண்ட் இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம் தர் இன்ஸ் மியூசிக் வீடியோ இட் இஸ் Honestly, uh, if, if it was somebody else, maybe I would have given it a thought, being it a music video. But uh, this is like family. Priya Anand is one of my best friends, and uh, she also dubs for me. She's dubbed from, for me since 7G, and uh, Anand is her husband and dharan is a very good dear friend of mine so uh, n there was no reason for me to say no or i'll think about it and honestly it was super fun to shoot with all of you all it was like you know uh, i was excited that okay you know shooting with friends for the first time uh, it was real good fun but uh, um, on the sets as a director anand uh, i think you've done a brilliant job you took out uh, the best from each each one of us and uh, yasir thank you for the hook step that was I, I really enjoyed doing it i'm not a great dancer but i <laughs> i tried my best and i really uh, enjoyed that uh, movement that you gave me and uh, thanks priya thanks Shadhu for being a co star and uh, Brijesh was there, Nagesh Nagesh's uh, grandson. Nagesh and uh, me, we've shared screen in Kalakundi, and after that, his grandson was there in this video, so it was lovely working with him too. Uh, we shot this video, uh, I think, in one day, and uh, the whole team uh, really wa worked uh, very, very hard towards it. Uh, so keep supporting us, and uh, thank you so much. Thanks.